வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து நான் வச்சுருக்கிற கார்டன். இந்த கார்டனில் வந்து இந்த வருஷம் வந்து பந்தல் போட்டு நாலு கம்பி ஏற்கனவே நான் வச்சுருந்தேன். அது கூட இன்னும் ஒரு நாலு கம்பி வாங்கி எட்டு கம்பி ஆக்கி அதை வந்து நானே பட்டறையில் ஐநூறுரூபா காயலாங்கடையில் வாங்கினேன். இதை வந்து பட்டறையில் கொடுத்து பா மாதிரி பற்ற வச்சு கொடுக்க சொன்னேன். அவங்க பற்ற வச்சு கொடுத்தாங்க. அதில் நானே பந்தல் போட்டேன். வேஸ்ட்டாக எங்கள் வீட்டில் இருந்த கம் கொம்புங்கள்லாம் போட்டு கட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து கோவக்காய் கட்டிங்ஸ் ஒன்று வாங்கினேன், அதையும் ஏற்றி விட்டுருக்கேன். அதே மாதிரி உருளைக்கிழங்கு வந்து வாங்கினேன் இன்றைக்கி. இந்த இந்த மே மாதம் வாங்கினேன். ஆன்லைனில் தான் வர வச்சேன். அது வந்து நல்லா வளர்ந்து இருபது லிட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். அது வந்து நல்லா வளர்ந்து இந்த மாதம்தான் பந்தல் போட்டேன். நல்லா எவ்வளோ தூரம் போயிருக்குன்னு பாருங்கள். கொடி உருளை. இது எப்போ காய்க்கும்னு தெரியல, காய்ச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன்.